குறைவில்லாத செல்வம், கடனில்லாத வாழ்க்கை, மன நிம்மதியான சந்தோஷம் இவை மூன்றும் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் ஒரு மனிதன் வாழ்க்கையில் மன நிம்மதி இல்லை, கையில் பணம் இல்லை, தகுதிக்கு மீறி கடன் வாங்கி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றான். இதுவே வாழ்க்கையாக மாறிவிட்டது. இப்படிப்பட்ட பிரச்சனைகளிலிருந்து வெளிவர வேண்டுமென்றால் ஒரு சில சூக்ஷ்ம பரிகாரங்களை நாம் செய்ய வேண்டும். அந்த வகையில் உங்கள் பணக்கஷ்டம் தீருவதற்கு இன்று, அதாவது குரு புஷ்ய யோக தினமான இன்றைய தினம் நாம் வழிபட வேண்டும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்தாலும் சரி, செய்யாவிட்டாலும் சரி, மாலை நேரத்தில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த குபேரனுடைய பதினெட்டு நாமாவளியை மனமுருகி ஒரு முறை கூறுங்கள். கட்டாயம் தீராத கடன் பிரச்சனை அனைத்திற்கும் தீர்வு கிடைக்கும். பணப்பிரச்சனையே உங்கள் வாழ்க்கையில் இனி இருக்கவே இருக்காது என்பதாக சாஸ்திரங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த நாளானது வருடத்திற்கு ஒரு முறையோ இரண்டு முறையோ மட்டுமே வரக்கூடிய அபூர்வ நாள். உங்கள் வீட்டில் குபேரர் சிலை அல்லது திருவுருவப்படம் இருந்தால் அந்த குபேரருக்கு ஒரு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு தீபதூப ஆராதனை காண்பித்து வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். அதே போல குபேரருக்கு பிடித்தமான நாணய சத்தங்களை எழுப்பி குபேரருக்கு அர்ச்சனை செய்வது சிறப்பான பலனை தரும். அர்ச்சனை செய்யும் பொழுது இந்த பதினெட்டு நாமாவளியை கூற வேண்டும். ஒவ்வொரு நாமாவளியை கூறி குபேரருக்கு முன்பாக இந்த சில்லறையை நாம் போட வேண்டும். ஓம் குபேராய நமஹ, ஓம் தனதாய நமஹ, ஓம் ஸ்ரீமதே நமஹ, ஓம் யக்ஷேஷாய நமஹ, ஓம் குஹ்யகேஸ்வராய நமஹ, ஓம் நிதீஷாய நமஹ, ஓம் சங்கரசகாய நமக, ஓம் மகாலட்சுமி நிவாச புவே நமக, ஓம் மகாபத்மினீதீஷாய நமஹ, ஓம் பூர்ணாய நமஹ, ஓம் பத்மநிதீஸ்வராய நமஹ, ஓம் சங்காக்கியநிதிநாதாய நமஹ, ஓம் மகாராக்கியநிதிப்ரியாய நமஹ, ஓம் சுகச்சபணிதீஷாய நமஹ, ஓம் முகுந்தநிதிநாயகாய நமஹ, ஓம் குண்டாக்யாநிதிநாதாய நமஹ, ஓம் நீலநித்யாதிபாய நமஹ, ஓம் மகதே நமஹ. இந்த பதினெட்டு நாமாவளியை கூறும் பொழுது ஒவ்வொரு நாமாவளி முடியும் பொழுதும் ஒவ்வொரு சில்லறை காசு கொண்டு குபேரருக்கு அர்ச்சனை செய்வது மிகுந்த பலனை தரும். இது எதுவுமே இல்லை என்றால் இந்த பதினெட்டு நாமாவளியையாவது மனமுருகி வேண்டிக் கொண்டு உங்களுடைய கடன் கஷ்டம் தீர வேண்டும் என்று மனதில் நிறுத்தி கொண்டு அர்ச்சனை செய்யுங்கள். கட்டாயம் கைமேல் பலன் கிடைக்கும். வருடத்தில் ஒரு சில நாளே வரக்கூடிய அற்புதமான நிகழ்வு இன்றைய தினம். கட்டாயம் தெரியாத பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளை கிழமை கூட சந்திக்கலாம். ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.